அன்பு கண்மணி சீக்கிரம் சேரணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ லைக் போட்டுருங்க. அன்பு கண்மணி வீட்டுக்கு முன்னாடி ஒரு போராட்டமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி தான் கூட தான் வீட்டுக்கு வரணும், தன்னுடைய லவ் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா கண்மணி அதை ஏத்துக்காம பிடிவாதமா இருக்காங்க. இந்த நேரத்துல அன்புக்கு திடீர்னு மயக்கம் வந்துருது. அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி துடிச்சு அன்பு கிட்ட வேகமா ஓடி போய் எழுந்துருங்க அன்பு, எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தெளிச்சு பாக்குறாங்க. ஆனா அன்பு எழுந்திருக்கவே மாட்டாங்க. குடி போதையில வேற இருந்ததுனால அவங்களுக்கு உடம்பு வேற சரியில்லாதனால இப்ப உடனே ஹாஸ்பிட்டலுக்கு சேர்க்கணும்னு சொல்லிட்டு கண்மணி அன்பு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு உன் விஷயம் தெரிஞ்ச உடனேயும் அன்பு வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்து என் பேரனுக்கு இப்படி ஆனதுக்கு காரணமே நீ தாண்டி, இந்த சாக்கா வச்சுட்டு வீட்டுக்கு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கண்மணியை திட்டுறாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்க பையன் அங்க மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமான அடிப்படையில தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்த்திருக்கேன். வேற யாரா இருந்தாலும் நான் இதை தான் செஞ்சிருப்பேன், அது என்னுடைய குணம், அதை வச்சுட்டு நான் உங்க வீட்டுக்கு வருவேன், நீங்க கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. என்ன கண்மணி இப்படி சொல்ற, அன்பு இப்படி இருக்கிற நிலைமையிலமா நீ இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அம்மா கேக்குறாங்க. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, அதான் ஹாஸ்பிட்டல்ல நான் சேர்த்துட்டேன், நீங்க பாத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆனாலும் அன்புக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அன்புக்கு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. இங்க என்னை யார் கூட்டு வந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அன்போட அம்மா கண்மணி தான் உன்னை இங்க கூட்டு வந்தான்னு சொல்லும்போது, அப்பனா இன்னும் கண்மணி மனசுல நான் இருக்கேமா, அதனால தானே என்னை இங்க கூட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.